என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தமிழகத்தின், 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 தமிழகத்தின் தலைநகரத்தில், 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 தலைநகரத்தில் மாணவர்களுக்கு, மாணவிக்கு, மாணவர்களுக்கு, மாணவிக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தில் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு. வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பயிலும் மாணவி கல்லூரி வளாகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து SFI மாநில இணை செயலாளர் மிருதுளா தன் கருத்துக்களை பகிர இருக்கிறார்.
இது உண்மையாலே ரொம்ப கண்டனம் தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ஏன்னா இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கல. ஒரு கல்வி நிலையத்துக்குள்ள, அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையத்துக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கிறத நம்ம ஒரு சாதாரண விஷயமா கடந்து போகவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு தடைகளை தாண்டி தான் இன்னைக்கு பெண்கள் வந்து கல்வி நிலையத்தை நோக்கி வராங்க. ஸோ அப்படி வரக்கூடிய பெண்களுக்கு நாம சேஃப்டி என்ஷூர் பண்ண வேண்டியது ஒரு சமூகமா நமக்கு இருக்கிற பொறுப்பு. அதே போல ஒரு பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு அது கூடுதலா இருக்குது. ஏன்னா இப்போ இது பகல்லையோ வேற எந்த நேரத்துலயும் நடக்கல, இரவு நேரத்துல நடந்திருக்கு. ஒரு கேம்பஸ்குள்ள அப்படி ஒரு ஆள் வந்து ஈஸியா வந்துட்டு போக முடியாது. பகல் நேரத்துல வர முடியும், யார் வேணா ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள வர முடியும், வெளியே போக முடியும். ஆனா இரவு நேரத்துல அவ்வளோ செக்யூரிட்டிஸ் இருக்கும். அதுவும் ஹாஸ்டல் உள்ள அந்த மாணவி வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. அப்ப யார் அங்க வந்திருக்க முடியும்? அப்ப பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் அவ்வளவு அலட்சிய போக்குல செயல்பட்டு இருக்கா? அங்க இருந்த செக்யூரிட்டிஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இப்படி ஏராளமான கேள்விகளை நாம இந்த விஷயத்துல எழுப்ப வேண்டியிருக்குது. இன்னைக்கு இப்போ என்ன நியூஸ் வந்திருக்குன்னு சொன்னா சிசிடிவி ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. ஆனா அமைச்சர் வந்து நாங்க சிசிடிவி எல்லாம் செக் பண்ண போறோம், அதுல இருந்து நாங்க வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல் சிசிடிவிஸ் ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளோ செக்யூரிட்டிஸ் அந்த சேஃப்டிஸ் என்பது கேம்பஸ்குள்ள இல்லாத ஒரு நிலை இருந்ததுன்னு சொன்னா எப்படி இன்னைக்கு பெண்கள் வந்து படிக்க வருவாங்கன்ற ஒரு கேள்வியை தான் நாம வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. கேம்பஸ்குள்ள வந்து ஐசிசி கமிட்டிஸ் வந்து இருக்கணும்னு சொல்றோம். அந்த கமிட்டியினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, மாணவர்கள், அது மாணவி மட்டும் இல்ல, மாணவர்களும் தங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நிகழ்ந்தாலும் அதை வந்து போய் சொல்லக்கூடிய ஒரு இடம்னு இருக்கணும். அது வந்து எல்லா கேம்பஸ்லயும் இருக்கணும்னு சொல்லி சட்டம் வலியுறுத்துது, அதை என்ஷூர் பண்ணுது. ஆனா நீங்க போய் எதார்த்தத்துல எல்லா கேம்பஸையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு கமிட்டி இருக்கிறதே மாணவர்களுக்கு படுத்திருக்க மாட்டாங்க. அதுல இன்னும் நம்ம வந்து மோசமா பார்க்க வேண்டியது என்னன்னா, பல பேராசிரியர்களுக்கே இப்படி ஒரு கமிட்டி இருக்குதா அப்படின்றது தெரியாத இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு கல்வி நிலையங்கள்ல உருவாகி இருக்கு. அப்ப இப்படி ஒரு கமிட்டி இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா மாணவர்கள் வந்து சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஏற்பாடே இன்னைக்கு கல்வி நிலையத்துக்குள்ள இல்லாத பட்சத்துல இது மாதிரியான சம்பவங்கள் நிகழதான் செய்யும். சோ நீங்க வந்து ஒரு ஹாஸ்டல் இரவு நேரத்துல எப்படி செயல்படணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுல குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமுக்கு மேலதான் வெளியே வரணும், இந்த டைமுக்கு மேல வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி மாணவர்களுக்கு அவ்வளவு கட்டுப்பாடுகள் என்பது ஹாஸ்டலுக்குள்ள விதிக்கப்பட்டிருக்குது. சோ அந்த கட்டுப்பாடுகள் வந்து நம்ம ஒரு முரணோட பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருந்தாலுமே, அப்ப அதை தாண்டி எப்படி ஒரு ஆள் உள்ள வர முடியும்? அப்ப யார் இது நடத்துனா? சிசிடிவிஸ் ஒர்க் ஆகாம இருக்குதுன்னா அது ஏன் ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அது ஒர்க் ஆகலன்னு பாக்குறீங்க? அப்ப அது ஒர்க் ஆகலன்னா அப்பவே அதை சரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல பல்கலைக்கழக நிர்வாகம் செயல்பட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்னா இத்தனை மாணவர்கள் உள்ள படிக்கிறாங்கன்னும் போது அவ்வளோ ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு சில விஷயங்களை வந்து ஒரு university அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனா அதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு எல்லா கல்வி நிலையத்திலும். அப்ப இந்த இடத்தை தான் நாம வந்து கொஸ்டின் பண்ண வேண்டியிருக்கு. குறிப்பா இந்த விஷயங்களை நம்ம அணுகும்போது இது வந்து ஒரு சமூக பிரச்சனையா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுல எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்குது. இயல்பாவே நாம வந்து சமூகத்துல இந்த சாதிய பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து எப்படி பாக்குறோம், அதே மாதிரி ஆண் பெண் பிரச்சனைன்னு வரும்போது குழந்தை வளர்ப்புல இருந்து நாம வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து பாதிக்கப்பட்டவங்களை தான் திரும்ப திரும்ப கேள்விக்குள்ளாக்கிட்டே இருக்கோம். குறிப்பா இந்த விஷயத்துல ஊடகங்கள் எப்படி செயல்பட்டிருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நீங்க இன்னைக்கே வந்து நியூஸை பாத்தீங்கன்னா காதலனோட காதலி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க இப்படின்னு தான் வந்து மீடியாஸ் வந்து அந்த செய்தியை வந்து ஃபேப்ரிகேட் பண்றாங்க. யாரு கொடுத்தா முதல்ல மீடியாஸ்க்கு அந்த உரிமைன்ற கேள்வியும் நம்ம சேர்த்து கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு நியூஸை நாம வந்து எப்படி சித்தரிக்கிறோம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த மாணவியோ இல்ல அந்த பாதிக்கப்பட்ட மாணவரோ வந்து சொன்னாங்களா, பிரஸுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்களா நாங்க காதலர்கள்ன்ட்டு? இல்ல. ஆனா அப்படி போட்டாதான் இன்னைக்கு நியூஸ் வந்து வைரல் ஆகும் அப்படின்றதுனால ஒரு பாதிக்கப்பட்ட ஆட்களையே திரும்ப பாதிப்புக்குள்ளாக்குறது இருக்கு பாத்தீங்களா? இதை நம்ம சமூகம் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த மாணவி என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, எந்த டைமுக்கு வெளியே போனாங்க, யாரோட போனாங்க, திரும்ப திரும்ப விக்டிமை ரீவிக்டிமைஸ் பண்றதுலதான் நம்ம சமூகமா ரொம்ப தயார் நிலையில இருக்கோம். பாதிக்கப்பட்டவங்களோட நம்ம சமூகம் கிடையாது, நாம கிடையாது. அப்போ அப்ரஸர் யார் வந்து இந்த வன்கொடுமையை இழைக்கிறாங்களோ அவங்களுக்கான பாதுகாப்பான சூழல் தான் நம்ம உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னைக்கு ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களால வெளியே பேச முடியலன்னு சொன்னா, பேசுனா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்க்ளூடிங் நீங்க கேம்பஸாவே அண்ணா யூனிவர்சிட்டியில பல ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆனா எந்த ஒரு மாணவர் அதை எதிர்த்து பேசினாலோ இல்ல அதை கேள்வி கேட்டாலோ அவங்களுக்கு வந்து மார்க்ஸை கட் பண்றது, இன்டர்னல்ஸ்ல கை வச்சிருவோன்னு பயமுறுத்துறது, அவங்கள அகாடமிக்ஸா அடுத்து தொடர விடாம பண்றதுன்ற ஏற்பாடு தான் இன்னைக்கு இருக்குது.
அதெல்லாம் தீர்ப்பதற்கான ஒரு வழி என்னன்னு சொன்னா, மாணவர் பேரவை தேர்தலை கல்வி நிலையங்கள்ல நடத்தணும்ன்றதுதான். எனக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் எனக்காக பேச இருந்தாருன்னு சொன்னா என்னுடைய பிரச்சனைகளையோ குறைகளையோ நான் ரொம்ப தைரியமா வெளியே சொல்ல முடியும். ஆனா அப்படியான ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கேம்பஸ்ல கிடையாது. மாணவர் ஜனநாயக பேரவை தேர்தலே நடக்கிறது கிடையாது. உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. லிண்டோன்ற ஒருத்தர் நீதிபதி தலைமையில வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு எல்லா கல்வி நிலையத்திலையும் பேரவை தேர்தல்கள் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டுல நடத்தாம வச்சிருக்கிறீங்க? ஒரு சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு அரசாங்கம் இதை ஏன் இன்னைக்கு நடத்த மறுக்குதுன்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்ப இதையெல்லாம் கலைஞ்சு கல்வி நிலையம் வந்து ஜனநாயக ரீதியில் செயல்பட்டாதான் மாணவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை மாணவர்கள் தைரியமா முதல்ல வெளியே சொல்ல முடியும். அப்பதான் இந்த சிக்கல்களை தீர்க்க முடியும்ன்றதை நம்ம பார்க்கலாம். இதுல வந்து உரிய முதல்ல யார் வந்து தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்றத உரிய முறையில விசாரிச்சு உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க தண்டிக்கப்படணும்.
வந்து உரிய முதல்ல யார் வந்து தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு.
அதே போல அந்த மாணவியினுடைய ஐடென்டிட்டி என்பது பாதுகாக்கப்படணும். அதை வந்து எந்த வகையிலயோ வெளிப்படுத்துற விதத்திலயோ ஏதோ ஒரு விஷயங்கள் கூட நடந்துடக்கூடாது. அவங்களுடைய கல்வி என்பதும் பாதிக்கப்படக்கூடாது. நாம வந்து திரும்ப திரும்ப நம்ம எந்த நியூஸை போட்டா அந்த நியூஸ் வந்து வைரல் ஆகும் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நின்னுட்டோம். இதே ஒரு பிரச்சனை நம்ம குடும்பத்திலயோ இல்ல நம்ம பொண்ணுக்கோ நம்ம தங்கச்சிக்கோ நம்ம ஒய்ஃபுக்கோ நடந்திருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவோன்ற ஒரு யதார்த்தமான கேள்வி இருக்குல்ல. அப்ப யாரோ ஒருத்தவங்களோட பொண்ணுன்னும் போது அது நமக்கு ரொம்ப ஈஸியா ஆகி போயிடுது. அது நம்ம ஒரு சமூகமாவே பார்க்க வேண்டிய பிரச்சனையா தான் நாம அணுகணும். சோ அந்த மாணவியினுடைய டீட்டெயில்ஸ் என்பது பாதுகாக்கப்படணும். அதை வெளியே சொல்றது இப்ப முக்கியம் கிடையாது, அது தேவையும் கிடையாது. யாருக்கு நடந்திருந்தாலும் அது தவறு தவறு தான். அந்த இடத்துல இருந்து தான் மீடியாஸுமே இந்த பிரச்சனையை அணுகணும். சோ அந்த மாணவியோட டீட்டெயில்ஸை போடுறது, அவங்க வீட்டாண்ட போய் பேட்டி எடுக்கிறது, இல்ல அவங்க சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களை போய் பேட்டி எடுக்கிறது, அந்த மாணவியோட ஐடென்டிட்டியை வந்து வெளிப்படுத்துறதுன்றது இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி சுதந்திரமா வாழ முடியும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க என்ன மாதிரியான மனத்தடைகளை ஃபேஸ் பண்ணுவாங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப நம்ம அதை அந்த சமூக பொறுப்போட நாமளும் நம்ம கூட வாழக்கூடிய சக மனிதர்கள் அப்படின்ற ஒரு புரிதலோட தான் இந்த விஷயத்தை அணுகணும். சோ அதை தாண்டி நம்ம வந்து ஒரு ரேட்டிங்காக சில விஷயங்களை பண்ணிடக்கூடாது. சோ அந்த வகையில யாரு இந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படணும்ன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்துல எல்லா கேம்பஸ்லயும் வெறும் அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னைக்கு இந்த செக்கிங் நடத்துறதுனால வந்து ஒண்ணும் நடந்துட போறது கிடையாது. அப்ப எல்லா கேம்பஸ்லயும் குறைஞ்சபட்சம் இப்படி ஒரு கமிட்டி இருக்குது, அதை தெரியப்படுத்துங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. சோ அதுல வந்து நம்பிக்கையான ஆட்களை உள்ள வைங்க. அதுல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு முதல்ல ஜெண்டர் சென்சிடைசேஷன் இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அது எப்படி அணுகிறதுன்ற மனநிலை இருக்கணும். நாங்க மாணவர் சங்கத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய கல்வி நிலையங்கள்ல நிறைய பிரச்சனைகள் ஹேண்டில் பண்ணிருப்போம். அப்ப அந்த கமிட்டியில இருக்கிறவங்களே இந்த சமூகத்துல இருக்க ஆணாதிக்க மனநிலையோட கேள்வி கேட்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நீங்க ஏன் அத்தனை மணிக்கு அங்க போனீங்க, நீங்க வந்து பசங்களோடலாம் பேசுறீங்களே, நீங்க வந்து நல்ல பொண்ணுன்றதுக்கு என்ன உதாரணம்? இப்படி கேட்ட பேராசிரியர்கள் பல பேர் இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும்போது ஜெண்டர் சென்சிடைஸ் பண்ண ஆட்களா, எப்படி ஒரு விஷயத்த அணுகணும்ன்ற அந்த புரிதலோட இருக்கக்கூடிய நபர்கள அந்த கமிட்டில வைக்கிறதுமே ரொம்ப முக்கியம். சோ அப்படி அந்த பொறுப்போட அரசாங்கம் இந்த விஷயத்துல செயல்படணும், உயர்கல்வித்துறை செயல்படணும், பல்கலைக்கழக நிர்வாகங்களுக்கு இந்த விஷயங்களை அறிவுறுத்தணும் அப்படின்ற கேள்விதான், அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்வைக்கிறோம். சோ இதெல்லாம் சரி பண்ணாம ஒரு 2 நாள் இந்த செக்கிங் நடத்துறது, அப்படியே பயங்கர செக்யூரிட்டி நாங்க போடுறோம் அப்படின்னு பண்றது அப்படின்றதுனால எந்த ஒரு பயனும் விளைய போறது இல்லை அப்படின்றதான் நம்ம பார்க்கணும்.
ஸோ இதெல்லாம்.
நிறைய கேம்பஸ்ல இது மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. கேம்பஸ்ல மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லயும் இந்த ஹராஸ்மெண்ட் பிரச்சனை அப்படின்றது நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுல 1, 2 வெளியே வருது. வெளியே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம இன்னைக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துலதான் இருக்கோம். நான் திரும்ப சொல்ற மாதிரி இது இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. இது நாளைக்கு நடக்காம இருக்க போதான்ற கேள்வி நம்ம முன் வச்சோம்னா நடக்கதான் போகுது. இது வந்து முடிய போற பிரச்சனை கிடையாது. அப்ப இதை எப்ப நாம வந்து முடிவு கொண்டு வர முடியும்னு சொன்னா, மனிதர்களை சக மனிதர்களா பார்க்கணுன்ற மனோபாவத்தோட நம்ம கல்வி முறையில சில விஷயங்களை கொண்டு வரணும். இன்னைக்கு நீங்க வந்து ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம்ன்றதே பல நேரங்கள்ல வந்து ஆசிரியர்கள் வந்து தவிர்த்து விட்டு போகக்கூடிய ஒரு சாப்டரா தான் இருக்குது. அப்போ இது எந்த விஷயங்கள் இயற்கை, நான் இது வெறும் உடல் தான். அந்த உடல் மீது நான் இன்னொரு ஆள் வந்து அத்து மீறுவதை எந்த விதத்திலையும் நாம வந்து நியாயப்படுத்தவே முடியாது. ஏன்னா நம்ம திரும்ப கேட்க வேண்டிய கேள்வி, அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, எத்தனை மணிக்கு போனாங்க, ஏன் அத்தனை மணிக்கு வாக்கிங் போனோம், இப்படின்ற முட்டாள்தனமான கேள்விகளா திரும்ப திரும்ப முன் வச்சுக்கிட்டே இருக்கோமே தவிர, அதை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. யாரா இருந்தா நான் அவங்க எப்படி ட்ரெஸ் போட்டாங்க, அத்துமீற உரிமையை உனக்கு யார் கொடுத்தான்ற கேள்வியை என்னைக்கு நாம வந்து தவறு செய்யக்கூடியவர்களை நோக்கி நம்மளோட கைகளை நீட்டுறோமோ, நம்மளோட மைக்கை போய் நீட்டுறோமோ, அன்னைக்குதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியும். அப்போ ஒரு சமூகமா ஆண் பெண் வளர்ப்புல இருந்து பசங்களுக்கு நாம வந்து சாப்பிட்டா உன் தட்டை எடுத்து வை, ஆம்பளைன்னா உனக்கு வந்து ஒரு படி வந்து எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா கிடையாது, பிரிவிலேஜ் கிடையாது, நீயும் இந்த சமூகத்துல வாழக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன் தான், எல்லாருமே மனிதர்கள் தான் அப்படின்ற புரிதலோட குழந்தைங்களை நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்க்கும் போதுதான் இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம தீர்க்க முடியும். ஸோ கல்வி முறையிலயும் மாற்றம் வேணும். ஸோ எப்படி நம்மளோட இருக்கக்கூடிய சக மனிதர்களை மதிக்கிறது, எப்படி வந்து இந்த வேலை ஆணுக்கானது, இந்த வேலை பெண்ணுக்கானது, ஏதோ ஒரு இடத்துல மட்டம் தட்டி வைக்கிறது பெண்களை அப்படின்றது இல்லாம எல்லாரும் ஈக்குவலா நடத்தணும்ன்ற ஒரு மனோபாவத்தோட கல்வி முறையும் சமூகமும் மாறும்போதுதான் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நாம வெளியே வர முடியும்.